Friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்று வந்து எங்களுக்கு வந்து 5ஆம் ஆண்டு கல்யாண நாள் ஃப்ரெண்ட்ஸ். ஹஸ்பண்ட் வந்து கொஞ்ச நாள் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தாங்க. இப்போ தான் வேலை உண்டு. அதனால வந்து வெளியே எங்கேயும் போகவே இல்லை. ஈவினிங் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கிடையில் வந்து பைக்கு வந்து ஒர்க் ஷாப்பில் வந்து சரி பண்ண கொடுத்துருக்காங்க. 2 நாள் ஆகுது கிடைக்கல. இன்னும் கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிடைக்குதோ என்னத்தையோ தெரியலை. தெரிஞ்சு கிடைச்சதும் கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி இந்த கல்யாண நாள் வந்து வெளியே போகிறோமோ இல்லை வீட்டிலேயே வந்து கல்யாண நாள் வந்து கொண்டாடியோமான்னு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் காலையில் வந்து நான் வந்து சூப்பராக வந்து ஒரு கேரட் சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி. கொஞ்ச நாள் வந்து ஆகுது கேரட் சட்னி வச்சு. அதனால தான் வந்து நான் சூப்பராக சிம்பிளாக வந்து ஒரு கேரட் சட்னி வந்து வெங்காயம் அப்புறம் வந்து கேரட்டு கொஞ்சம் வந்து இன்னும் மல்லி இலை அப்படியெல்லாம் போட்டு வறுத்து அதை பிறகு கொஞ்சம் ஆற வச்சு அதை மிக்ஸி ஜாரில் எடுத்து இந்த அரைச்சி ஃபைன் பேஸ்ட் வறுத்து கடுகு தாளிச்சு சூப்பராக வந்து நான் வந்து இன்னும் கேரட் சட்னி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஆஃப்டர்நூனு இன்னும் கல்யாண நாள் தானே, நம்ம வெளியே எங்கேயும் போகல. வீட்டில் வந்து சிம்பிளாக வந்து ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து தக்காளி சாதம் வந்து பண்ணியேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சூப்பராக வந்து மீல் மேக்கர் வறுவல் வந்து பண்ணியிருந்து சூப்பராக வந்து ஒரு வெங்காய பச்சடி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி. இப்போ வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து தக்காளி சாதம் வந்து ரெடி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் வந்து தக்காளி சாதம் வந்து நம்ம வந்து பெரியவங்களுக்கு பண்ணியபடி பண்ண முடியாது. ஏன்னா குட்டி பேபிஸ்கள் வந்து எரிப்பு காரம் அப்படியெல்லாம் இருந்தால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து நான் வந்து சிம்பிளான மெத்தடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணேன். ஃபஸ்ட் என்ன பண்ணேன்னா வந்து சாதத்தை வேக வச்சு நான் வந்து வடித்து தவிர வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு கொட்டினதை வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா வந்து கருவேப்பிலை இல்லை, அதெல்லாம் கருவேப்பிலை ஆட் பண்ணேன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நீள வாக்கில் நறுக்கி வச்சு அந்த வெங்காயத்தை நல்லா வந்து வதக்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கினதை வந்து தக்காளியை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு 2 சின்ன தக்காளியை அந்த தக்காளியை நல்லா வதக்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா இப்போ ஓரளவு வதங்கிட்டு வதங்கினால வந்து நம்ம வந்து அது பிறகு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணி அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சம் வந்து நான் வந்து மஞ்சள் தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி அப்புறம் வந்து கொஞ்சம் மல்லியல் ஆட் பண்ணி அப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து சாதத்தை மிக்ஸ் பண்ண என்னுடைய ஸ்டைலில் சூப்பரான வந்து தக்காளி சாதம் ரெடியாகிடுது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து மீல் மேக்கரையும் வந்து வேக வச்சு அடுத்தது வடிகட்டி அதை பிறகு வந்து ஒரு பேனில் எண்ணெய் விட்டு மீல் மேக்கரை வந்து வதக்கி கொஞ்சம் உப்பு, அப்புறம் கொஞ்சம் மிளகாய் தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி கிண்டினா என்னோட ஸ்டைலில் சூப்பரான மீல் மேக்கரை வந்து ரெடியாகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் கேரட் சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துருக்கேன். இப்போ வந்து சூப்பராக வந்து நம்ம வந்து சமையல் வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து இன்னும் சூப்பராக வந்து தக்காளி சாதமும் அப்புறம் வந்து மீல் மேக்கரும் சூப்பராக வந்து ஒரு கிச்சடி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். நைட்டு வந்து என்ன சமையல்னு வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுவேன். கோயிலுக்கு போனாலும் அந்த வீடியோஸும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இன்னும் எங்களுடைய விளாக் ஃப்ரெண்ட்ஸ். வந்து நைட்டுக்கு வந்து இந்த கொத்து பரோட்டா தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. பைக்கு வந்து சரி பண்ணி எனக்கு கொடுக்கல, அதனால கோயிலுக்கு போகல ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட கல்யாண நாள் எங்கள் வீட்டிலே இப்படி சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் முடிஞ்சது. வீடியோ பிடித்திருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.